இந்த எங்களுடைய பிமல் ரட்நாயக்க போன்றவர்கள் இஸ்ரேல் நாட்டுக்கு எதிராக பலஸ்தீன மக்களுக்காக கடந்த காலங்களிலே நிறைய உழைத்தவர். நான் நினைக்கின்றேன் பலஸ்தீன நட்புறவு சங்கத்துடைய தலைவராகவும் கௌரவ பிமல் ரட்நாயக் அவர்கள் தான் இன்னும் இருந்து கொண்டிருக்கிறார். என்றாலும் இந்த அரசாங்கத்துடைய அரசாங்கத்துக்கு கீழே அண்மையிலே ஒரு சகோதரர் ருஷ்டி என்கின்ற ஒருவரை கைது செய்து ஒரு பெரிய பேசு பொருளாக இந்த நாட்டிலே இருந்தது. இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு ஸ்டிக்கரை ஒட்டினார் என்பதற்காக கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்தது தவறல்ல. அவரை உடனடியாக நீதிமன்றத்திலே சமர்ப்பித்து விஷயங்களை சொல்லி நீதிமன்ற நீதிவானுடைய உத்தரவின் பேரிலே நடவடிக்கைகளை எடுத்திருந்தால் அது தவறாக பேசப்பட்டிருக்க மாட்டார். ஆனால் பிடிஐக்கு கீழே அவரை கொண்டு போய் போடுகின்ற அளவுக்கு ஒரு பெரிய விஷயமாக ஒரு படித்த பண்புள்ளவர்கள் அல்லது அறிவுள்ளவர்கள் அல்லது இன்டெலிஜென்டானவர்கள் செய்ய மாட்டார்கள். எனவே போலீசார் செய்கின்ற ஒரு கேவலமான செயலாகவே நான் அதை பார்க்கிறேன். அது இந்த அரசாங்கத்துக்கு ஒரு அபகீர்த்தியை ஏற்படுத்தி இருக்கிறது என்று எதிர்காலத்தில் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். எனவே போலீசாரும் ஒரு யாரை சந்தோஷப்படுத்துவதற்கு இதை செய்தார்களோ எனக்கு தெரியவில்லை. எனவே அவ்வாறான செயல்பாடுகளை நிறுத்த வேண்டும். பிடிஐக்கு எதிராக பேசியவர்களிலே எங்களுடைய கௌரவ அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்கள் கூட நிறைய தரம் அதற்கு எதிராக பேசியிருக்கிறார். இந்த பிடிஐயின் ஊடாக அநியாயமாக பாதிக்கப்பட்டவர்களில் நானும் ஒருவர். இலங்கை வரலாற்றில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பிடிஐக்கு கீழே கைது செய்யப்பட்டார் என்றால் நானாக மாத்திரம்தான் இருக்கிறேன். எனவே இன்று நான் நிரபராதி, எந்த ஈஸ்டர் சண்டே குண்டு தாக்குதலோடு சம்பந்தம் இல்லை என்று நீதிமன்றத்தால் சொல்லப்பட்ட ஒருவர், விடுவிக்கப்பட்ட ஒருவர். எனவே அதே போல் ஆசாத் சாலி, ஹிஜாஸ் ஹிஸ்புல்லா, அஹ்னாப் ஜசீம், அதே போல் ராசிக், பல சகோதரர்களை இந்த பிடிஐ ஊடாக இந்த கொலையை, ஈஸ்டர் தாக்குதலை யாரோ செய்துவிட்டு அதை மறைப்பதற்காக அநியாயமாக பிடிஐ பயன்படுத்தினார். இன்று கூட சிறையிலே எத்தனையோ முஸ்லிம் இளைஞர்கள், உலமாக்கள், கல்விமான்கள் இந்த பிடிஐக்கு கீழே கைது செய்யப்பட்டு நாலு அஞ்சு வருஷம், நீங்கள் அல்ல, இதற்கு முன்னர் கைது செய்யப்பட்டவர்கள் சிறையில் இருக்கிறார்கள். அவர்கள் பிள்ளைகள் இன்று பிச்சை எடுக்கிறார்கள். நேற்று ஒரு தாய் கோல் எடுத்து சொன்னார், நான் பிச்சை எடுத்து என் பிள்ளைகளை பார்க்கிறேன் என்று. அந்த அளவு இந்த விஷயத்திலே பிடிஐக்கு கீழே கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கின்ற அநியாயமாக உங்களுக்கு தெரியும், இன்று இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் என்பது ஒரு பேசு பொருளாக, அதாவது இந்த அரசாங்கத்தின் மீது ஒரு பெரிய நம்பிக்கை வைத்து நீங்கள் உண்மையானவர்களை கண்டுபிடிப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். எனவே அவ்வாறு இருக்கின்ற பொழுது அநியாயமாக சில கிளாஸுக்கு போனார்கள், அங்கு போனார்கள், இங்கு போனார்கள் என்ற காரணத்தால் கைது செய்யப்பட்டவர்கள் இன்னும் அவர்கள் விடுவிக்கப்படாமல் இருப்பதனால் அவர்கள் பல ஆண்டுகளாக பேசுவதற்கு, வழக்கு பேசுவதற்கு இன்று காலம் லோயரை பிடிப்பதாக இருந்தால் பத்து லட்சம் இருபது லட்சம் தேவை. அவர்கள் இன்று அன்றாட சாப்பிட முடியாமல் இருக்கின்ற பொழுது அவர்களால் பேச முடியாத ஒரு துர்ப்பாக்கி நிலையில் இருக்கிறார்கள். எனவே தயவு செய்து நீதியமைச்சர் அவர்களே இந்த விஷயத்திலே கவனம் செலுத்தி அப்ப அந்த விஷயத்தில் இந்த அரசாங்கம் அவர்களை அநியாயமாக இருக்கின்றவர்களை, சம்பந்தமில்லாமல் சிறையில் இருக்கின்றவர்களை நீங்கள் அவசரமாக விடுதலை செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும்.